ஜனாதிபதியா வந்தவர் வந்து நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வராருன்ற நம்பிக்கையில எல்லாரும் இருக்கிறோம்.
சுதந்திரமே இல்லாத கட்டத்தில் இருக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டால்,
சுதந்திரம் கிடைச்ச வந்து உழைப்பே இல்லை.
7-8 தொழில் நிப்பாட்ட சொல்லி இருக்குது கவர்மெண்டால. இப்போ சுதந்திர
மண்குடிசை வீடு என்றால் லீசிங்கு தான் இல்லை என்றான்.
பிடிச்சிட்டு போய் அடிச்சு கொண்டு தான் போகணும். என் அம்மா பார்த்த நிற்கக்கூடிய அடிச்சு முழங்கால இருத்தி அடிச்சு கொண்டு.
ஒரு சிலரோட கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து கருத்துக்கள் சொல்ல மறுத்து விட்டினோம். தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோட இன்றைய தினம் பார்த்தோம்னா எங்க இலங்கை நாடு வந்து தன்னுடைய 77வது சுதந்திர தினத்தை இன்றைக்கு வந்து கொண்டாடி கொண்டிருக்குது. நான் கதைக்கு பக்கத்துல எனக்கு கோரசா காகமும் கதைக்குது. இந்த சுதந்திர தினம் வந்து இலங்கையில ஒரு பகுதியில வந்து மிகவும் கோலாகலமா கொண்டாடப்பட்டாலும் கூட வடக்கு கிழக்கு பகுதியில அதுவும் குறிப்பா வந்து பார்த்தோம்னா இப்ப நாங்கள் இருக்கிற எங்கண்ட இந்த யாழ்ப்பாணத்துல வந்து இன்றைய தினம் பல்கலைக்கழக முன்றலிலும் சரி, அதே மாதிரி திலீபன் அண்ணாவினுடைய நினைவு தூபியிலும் சரி, இன்றைய தினம் அதிகாலை வந்து சில சில போராட்டங்கள், கருப்பு கொடி ஏந்தின மாதிரியான போராட்டங்கள் எல்லாம் இடம்பெற்றதை வந்து நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருந்தது ஊடகங்கள் வாயிலாக. இப்படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா சாதாரணமான ஒரு பொதுமக்களிடையே வந்து இந்த சுதந்திர தினம், அதாவது இந்த 77வது சுதந்திர தினம் எப்படி பார்க்கப்படுது அப்படின்றத நாங்க ஒரு மக்களோட சந்திச்சு கதைப்போமே என்றதுக்காக இப்ப நான் வந்து நிக்கிற இடம் தான் எங்கட யாழ்ப்பாணத்துல இருக்கிற காக்கை தீவு. அந்த மார்க்கெட்டுக்கு தான் வந்தேன் நான். இதுல பார்த்தோம்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை, பெருவாரியான பிரச்சனைகளை வந்து கதைக்கிறதுக்கு அநேகமான ஆட்கள் வந்து தயாரா இருக்கிறது இல்ல. அப்படி ஒரு சில விஷயங்களை வந்து கதைக்கிறதுக்கு எங்களோட தயாராகின ஒரு சிலரோட தான் இன்றைக்கு இந்த காணொளி அமைய போது. அதை போய் பார்த்து சில சில கலகலப்பான விஷயங்களும் இருக்கும், சில யதார்த்த பூர்வமான விஷயங்களும் இருக்கும். எல்லாத்தையும் இன்றைக்கு இந்த சுதந்திர தின காணொளியில பார்ப்போம். இந்த சுதந்திர தினம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
எங்களோட சுதந்திர தினம் எங்களுக்கு சுதந்திரமே இல்லாத கட்டத்தில் இருக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டால், அடிக்கடி விரட்டி அந்த தொழில் செய்யக்கூடாது, இந்த தொழிலை செய்யக்கூடாது, மீன் பிடிக்கக்கூடாது, அதெல்லாம் வெளியில இருந்து வரும். இப்படி பண்ணைகள் அதுகள் தொடர்பாக அதுகளை போட்டு தான் வெளியில இருந்து தான் எங்களுக்கு மீன் வரும், அதை தான் சாப்பிடணும். அது கெமிக்கல் மீனாக தான் இருக்கும். ஒரு மீன் வந்து 6 மாதம் கடல்ல வாழ்ந்தது தெரியாது, 9 மாதம் பலூட் பண்ணி இதில் போட்டிருக்காங்க. அதை தான் வெளிநாடுல சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு எந்த இதுவும் வராது. ஆனால் எங்களுக்கு குறிப்பிட்டு வரைக்கும் எங்களுக்கு ஏதாவது ஒரு வருத்தம் கொண்டு வருமென்று தான் நாளைக்கு வரும். கோழியை எடுத்து பார்த்தா, சிக்கன் எடுத்து பார்த்தா அதில் வந்து கெமிக்கல், அது கொஞ்சம் காலத்தால் மனுஷன் மோசமாக போயிடுவான். அப்படி அந்த மாதிரி நிலப்பாட்டில் இருக்குது. இந்த 7-8 தொழில் நிப்பாட்ட சொல்லி இருக்குது கவர்மெண்டால. இப்போ சுதந்திர தினம் என்ன, எங்களுக்கு என்ன சுதந்திரம்னு சொல்லி எங்களுக்கு சொல்ல முடியாது.
இந்த சுதந்திர தினம் உங்களுக்கு எப்படி இல்ல சுதந்திர தினமா இல்ல?
சுதந்திரமாக இல்லை. பொதுவாக பார்க்க போனா நாங்க நாளைக்கு ஐயோ கடலை மறிச்சா நாங்க இங்க போறோம் அந்த நிலைப்பாட்டெல்லாம் இருக்கிறோம். கடலை மறிச்சா நாங்க ஒரு இடமும் போயிடலாம், இந்த தொழில் செய்து கொண்டிருக்கோம், இந்த காசை போட்டு இந்த வலையை வேண்டி முடிய இது செய்யக்கூடாது என்று தடை பண்ணணும்னு சொன்னா அது ஒரு எங்களுக்கு ஒரு பயங்கரமாக தான் இருக்கு. இப்போ சுதந்திரத்தை பண்ற மாதிரி இல்லை. தொழில் சாதாரணமாக மீன் பிடிக்கிறார்கள் எல்லாம் அந்த தொழில் மீன் பிடிக்க இல்லாத அந்த மாதிரி தான் இருக்குது.
சுதந்திரம் கிடைச்ச இன்றைக்கு வந்து உழைப்பே இல்லை. மற்ற நாள் 2000 ரூபா கொண்டு வர்றாங்க, இன்றைக்கு 500 ரூபா வீட்டை போட்டாங்க. அப்ப சுதந்திரம் அப்படி போயிருக்கண்டு பாருங்க. ஒரு சனம் வேற இல்லை. சுதந்திரத்துக்கு அப்படியே வீட்டை பறத்துட்டு எல்லாம்
சனம் சுதந்திரமா இருக்கு போல இருக்கு வீடு.
சனம் வீட்டுல படுத்திருந்து சுதந்திரமா டிவி பார்த்துட்டு இருக்குது. நாங்கள் இங்க வந்து கடற்கரையில் வா வந்து பார்த்துட்டு வீட்டை சும்மா போறோம். அதைத்தான் சொல்லலாம் சுதந்திர தினத்துல.
எத்தனை வயசு உங்களுக்கு?
65.
65. அப்ப இன்னுமே நீங்க ஜங்கா தான் இருக்கிறீங்க என்ன?
என்ன ஜங்காவன்னு நம்ம சிவபடத்தை டை அடிக்கணும்னா பார்க்க மாட்டீர்கள்.
கல்யாணம் கட்டிட்டீங்களா?
இல்ல இல்ல, என்னத்தான் பார்க்க போ.
நான் பார்க்கட்டா நல்ல பொம்பளை?
நல்ல பொம்பளையா பார்க்க, எங்க நல்ல பொம்பளையா பார்த்து கட்டித்தான் வந்து நாளை போய் நிற்கிறேன்.
அப்ப கல்யாணமே வேண்டாம்.
பிரம்மச்சாரியா இருந்திருக்கிறா, தேவையில்லாம மாட்டுப்பட்டது. 41 வருஷமா கட்டி போட்டு நான் போடுற அவஸ்தை என்ன பார்க்கலாம்.
என்ன நீங்க இப்போ கமல்ஹாசன் மாதிரி தானே இருக்கிறீங்க?
இல்ல நான் விஜய போல வருவேன். கொஞ்சம் அந்த வார வெள்ளிக்கிழமை பூரா வந்தீங்கன்னா விஜய போல நிற்பேன். இவர்களெல்லாம் எடுத்து டையெல்லாம் அடிச்சு
இப்ப கமல், அப்ப விஜய்.
வார வெள்ளிக்கிழமை விஜய், கிழமை கிழமை செட்டப் மாறிக்கொண்டிருக்கும்.
சரி சரிங்க, இதையெல்லாம் சொல்லிடும். நீங்க நல்லா பாட்டு பாடுவீங்கன்னு சொல்லி ஒரு பாட்டு பாடுங்க. சுதந்திர தினத்துக்காக ஒரு பாட்டு.
லீசிங்கை பற்றி பாடி விடுறேன்.
சரி, அப்ப லீசிங்க பற்றி பாடுங்க.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், லீசிங் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தனுக்கா கொடுத்தான் இல்லை, ஊருக்கெல்லாம் கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் இல்லை, ஊருக்கெல்லாம் கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், லீசிங் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தனுக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்கெல்லாம் கொடுத்தான். மியூசிக்கும்
மியூசிக் போடுங்க.
மண் குடிசை வீடு என்றால் லீசிங்குதான் இல்லை என்றான்.
மண்குடிசை வீடு என்றால் லீசிங்குதான் இல்லை என்றான். சீற்று விடு என்று சொன்னால் லீசிங்கை தான் தந்திடுவான். உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் லீசிங் தந்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், லீசிங் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தனுக்காக கொடுத்தான் இல்லை, இலங்கை புல்லா கொடுத்தான். முதல் மாச லீசிங்குக்கு நகைதனையே அடைவு வைத்தான். முதல் மாச லீசிங்குக்கு நகைதனையே அடைவு வைத்தான். அடுத்த மாத லீசிங்குக்கு வைத்த நகை வித்து புட்டான். உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் லீசிங் தந்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், லீசிங் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தனுக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்கெல்லாம் கொடுத்தான். ஒருத்தனுக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்கெல்லாம் கொடுத்தான்.
சூப்பரா பாடுறீங்க. அப்ப சீத்தமிழ் போலாம் தானே?
கேட்டா போவேன்,
இல்லைன்னா போக மாட்டீங்க.
கேட்காமல் என்ன போறது? எனக்கு சீத்தமிழ்ல இடம் தான் கொண்டு கேட்கிறது.
அது சரிதான்.
என்னத்தை இந்த பாட்டு பாடிக்கிட்டு ஏன் வந்து படம் நடிக்க கூப்பிட்டவங்க?
உண்மையாவோ?
உண்மையா? ஊழி ஊழி
என்ன படம் நடிச்ச நீங்க? ஊழி.
ஊழி என்ற படம்
அப்ப நாங்க ஒரு பெரிய ஆக்டரோட தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம். என்ன
இருக்கலாம் இருக்கலாம். ஒரு கதாநாயகன் தகப்பனுக்கும் மாமனுக்குமா நடிக்கிறான்.
பெரிய ஆள் தான் நீங்க. என்ன இனி வர்ற காலங்கள்ல ஹீரோவா நடிப்பீங்களா?
இல்ல இல்ல நான் இல்ல இல்ல இனி வந்து வயது போட்டுது, இனி வந்து கிழவனுக்கு தான் நடிக்கணும்.
ஏன் இப்ப ரஜினி எல்லாம் ஹீரோவா நடிக்கிறாரு தானே?
ஓ அப்படியே பார்க்க நான் நடிக்கலாம் தான்.
நடிக்கலாம் தான்.
அப்படித்தான். அப்படியா நீங்க சொல்றது ஒரு வகையில சரியாத்தான் இருக்கு.
அப்படி பாத்தீங்களா, இந்த சுதந்திர தினத்துல உங்க அறிவு கண்ணத்துல இருந்து விட்டுட்டேன். என்ன
ஓ நல்லா திறந்துட்டீர்கள். இதோட போய் வந்து மனுஷுக்கு ரெண்டு கொடுத்து விட்டேன்டா. அறிவு கண் துறந்துருக்கேன்னு தானே உங்களுக்கு அடி இருக்கு.
அவ வந்து என்ன வெளுக்காம இருக்கிற வரைக்கும் சரிதான்.
உங்களை விளக்குறாக்கு வர மாட்டா. தலைநீங்க போட்டு என்ன மூக்கத்துக்கு மட்டும் சாக்கோல்னா சாக்கோல் வாழறிய மற்றும்.
இடைஞ்சலாக அட்டை பண்ணு தான் முழுக்க போட்டிருக்காங்க. அந்த இது நான் இப்போ கிட்டத்தட்ட 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு அங்காலையெல்லாம் அங்கே 10ஆம் ஆண்டுக்கு முதல்ல நான் அதில் எல்லாம் நல்ல மீன் பிடிச்சேன். நான் இப்போ அதில் ஒரு மீனுமே பிடிக்கல. அது எல்லா இடமே வளைஞ்சு கட்டி அதில் தொழிலே செய்கிறது இல்லை. அதால் நிறைய பேர் விட்டுட்டு தொழில் இல்லாமல் அது வசதி உள்ளாக்கள் வந்து அட்டை பண்ணையை போட்டு நல்ல மாதிரி வசதியாக இருக்கணும். இல்லாதவங்க கஷ்டப்பட்டு தான் இப்போவும் இருக்கிறாங்க. அது ஒரு காரணம் இருக்குது. அப்படி நிறைய நிறைய காரணங்கள் இருக்கு.
இனி போக்குவரத்து அதுகளாலையும் சில சிக்கல்கள் நிறைய இருக்குது.
இதுக்கெல்லாம் தீர்வுன்னு சொல்லி எதுவுமே முன்வைக்க இல்லையா?
இந்த கவர்மெண்ட் தானே அதுக்கான முடிவு செய்யும் செய்யும் என்று சொல்லி ஆரம்பத்தில் எலெக்ஷன் போடைக்குள்ள சொன்னாங்க. எல்லாம் இவர் வந்து எல்லாமே செய்வாராம், குறிப்பிட்ட டைம்ல செய்து முடிப்பாராம் அந்த மாதிரி என்று சொல்லி. ஒரு காலத்துல 2006ஆம் ஆண்டு போன கிறிஸ்துமஸ் பிரச்சனையில நான் 112 பேர் போய் பிடிபட்டிருந்த நாங்கள். அந்த பிடிபட்டது இங்க இருந்து சாட்ஸ் என்ன மனிதன் கிறிஸ் மனிதன் என்று கொண்டு வந்து இல்லோ அந்த இதுல என்ன ஒரு ஆளா பிடிச்சி கொண்டு வந்தவங்க.
எங்க பிடிபட்ட நீங்க? ஓம் ஓம் ஓம். ஆ
அப்ப நான் வெளியில இருந்து வந்து நின்றேன். அந்த கூட்டம் வீட்டுக்குள்ள வச்சு தான் பிடிச்சவங்க எங்களை. வீட்டுக்குள்ள வச்சு பிடிச்சிட்டு போயும் அடிச்சு கொண்டு தான் போனோம். என் அம்மா பார்த்த நிற்கக்கூடிய அடிச்சு முழங்கால இருத்தி அடிச்சு கொண்டு சென்ட் நிக்கலஸ் கோயில் மட்டும் போய் அதுல இருந்து இதுல வேன்ல ஏற்றி கொண்டு போய் போட்டு அது இதுல முடிஞ்சு எழுதி தந்தவங்க கோர்ட்ஸில் திருப்பி வழங்கின மாதிரி திருப்பி போன கிழமை போன மாதம் திருப்பி வந்து வர சொல்லி எல்லாரையும் எடுத்து கோர்ட்ஸுக்கு இழுத்துருக்காங்க.
இன்னும் கேஸ் முடியல.
இன்னும் கேஸ் முடியல.
பார்த்தோம்னு சொன்னா இப்போ 10 வருஷத்துக்கு மேலே, அப்போ 12 வருஷம்.
12 வருஷம் அப்படியெல்லாம் நடந்தது. இப்போ போன கிழமை தான் நான் போயிட்டு வந்தேன். சாட்சி கையெழுத்து 2 வண்டி தான் எங்களை எல்லாம் திருப்பி விட்டவங்க. இனி இனி எப்படி நடக்கிறதுன்ட்டு எங்களுக்கு தெரியாது சில இதுகள் எல்லாம்.
சரி, இப்படி இருக்கிற நாட்டுல சுதந்திர தினம் கேள்விக்குறிதானே?
அது கேள்விக்குறி தானே, கேள்விக்குறியா இருக்கு.
கேள்விக்குறிதான்,
அதுதான் நிகழ்காலம் எப்படி இருக்குன்றது இல்லை, எதிர்காலம் எப்படி போகுதுன்னு சொல்ல இந்த நிகழ்காலமே எப்படி இருக்குது, எதிர்காலம் எப்படி போகணுன்ற எப்படி சிந்திக்கிறது நாங்கள் இயலாது, உண்மையாக சிந்திக்க இயலாது.
சிந்திக்கவே இயலாது. அனுர அரசாங்கத்துல ஏதாவது மாற்றம் பெருமாண்டு பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப
பார்க்கணும். அப்படித்தான் நான் பொறுத்திருந்து பார்க்கறதுக்கும் ஜனங்கள் இந்த இப்படி தொழிலை இப்படி மறிச்சு இதை எடுக்கல நாங்கள் இன்னும் பயங்கரத்தை மூடிக்கொண்டிருக்கிற மாதிரி தானே இருக்குது சில தொழிலை பொறுத்தவரை. அதால அது குறிப்பிட்டு சொல்லல இது நடக்க போகுது இது நடக்காது என்றது.
நாட்டுக்கு ஜனாதிபதியா வந்தவர் வந்து நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வராருன்ற நம்பிக்கையில எல்லாரும் இருக்கிறோம்.
சரி, அந்த புது அரசாங்கம் ஏதோ நல்லதை தருமாண்டு தான் நம்புறாங்க.
அதைத்தான் சொல்ல கிடக்கு. தரும் என்றுதான் மக்கள் எதிர்பார்ப்பு.
எதிர்பார்ப்பு நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நடக்கும்,
நடக்கும், அவ்வளவுதான். நல்ல மாதிரியே வாழுவோம்.
நன்றி.
வணக்கம்.
இந்த காணொளியில வந்து நீங்க சுதந்திர தினம் பற்றின ஒரு சிலரோட கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து கருத்துக்கள் சொல்ல மறுத்து விட்டினோம். ஒரு பக்கம் பார்த்தோம்னா சுதந்திர தினம் சந்தோஷமா நகர்ந்து கொண்டிருக்கிற அதே வேளை மறுபுறம் சாதாரணமான மக்கள் இந்த வாழ்க்கை வந்து இப்படிதான் இருக்கு. சுதந்திர தினமாக இருந்தாலும் கூட அது ஒரு சாதாரணமான நாளா தான் இருக்குது. இதுதான் இன்றைக்கு நிலைமை. இருந்தாலும் இலங்கையினுடைய 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எல்லாருக்கும் சந்தோஷமான சுதந்திர தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த புதிய அரசாங்கத்தில் என்றாலும் எங்களோட மக்கள் எதிர்பார்க்கிற, குறிப்பா தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த அபிலாஷைகள் எண்ணங்கள் எல்லாமே வந்து நடந்து தமிழ் மக்களுக்கும் இது ஒரு சுபீட்சமான வருஷமா இனி வரும் காலங்களும் அமைய வேணும்ன்றதுதான் ஒரு தமிழச்சியா என்னுடைய விருப்பமும் கூட. இது வரைக்கும் உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகள்.